Hey guys, good morning, welcome back to Prithvi Lifestyle. இன்னைக்கு ஆஷாட நவராத்திரி எட்டாவது நாள். நம்ம வீட்டில் ஆறாவது நாள் நடந்திருக்க பூஜை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்போவுமே தலைவாசப்படியில் விளக்கேற்றிட்டு அப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே விளக்கேற்றணும். இப்போது கண்டினியூஸாக கொஞ்ச நாளாக இந்த மந்திரத்தை சொல்கிறேன். என் குல தெய்வமே, சக்தி தெய்வமே, உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். இந்த இப்போ கொஞ்ச நாளாக கண்டினியூஸாக சொல்லின்னு இருக்கேன். இது சொல்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அப்புறம் உள்ளே வந்து நெய் தீபம் ஏற்றின்னு இருக்கேன், ஒரு நெய் தீபம். அப்புறம் காமாட்சி அம்மா விளக்கு, உள்ளே சாமிகிட்ட காமாட்சி அம்மா விளக்குல ஏற்றிட்டு அப்புறம் வாராகி அம்மாவுக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆஷாட நவராத்திரியில் ஆறாவது நாள் இன்னைக்கு வந்து அஷ்ட வாராகியில் அம்மாவோட பேர் வந்து அஸ்வாரூடா வாராகி. ராஜராஜேஸ்வரி தாயோட போர் தலைவியாக இருந்தவங்க. ஒரு கையில் கொடிமரம், ஒரு கையில் சங்கு, ஒன்று வந்து அபயஸ்தம் வரதஹஸ்தத்தோடு இருப்பாங்க. குதிரை வாகனத்து மேலே உக்காஞ்சிருப்பாங்க. இந்த அஸ்வாரூடா வாராகியை வழிபடுறதுனால நம்மளுக்கு வந்து எதிரி தொல்லை இருக்காது. எல்லா இடத்துலையும் வெற்றி வாகை சூடி நம்ம வாழ்க்கையில் எல்லா நலங்களும் பெற்று வளங்களும் பெற்று நல்லா வாழுவோம். இப்போ அம்மாவுக்கு வந்து நீல நிறத்தில் இன்னைக்கு புடவை கட்டியிருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க. பாருங்க, நம்ம வீட்டில் முளைப்பாறை ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த ஆஷாட நவராத்திரி எதுக்காக கொண்டாடுறோன்னா, வறுமை நீக்கி செல்வம் பெருக்கி வாராகி அம்மா வந்து விவசாயத்துக்குரியவ. இந்த வருஷம் எல்லா செல்வமும் பெற்று எல்லா வளங்களும் பெற்று இந்த வருஷம் விதைக்கிற பயிர் நல்லபடியாக வரணும் தான் இந்த அம்மாவை வேண்டுவாங்க. இந்த விரதமும் அதுக்காக தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் பிருத்வி லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.